Ezekiah Francis அவர்கள் ஒரு விஷயத்தை கண்டுபிடித்திருக்கிறார். அதாவது பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தினால் அவர் மிகவும் சோர்ந்து போயிருக்கிறார், சோர்ந்து போய்விடுவார் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே ஒரு ஊழியர் வந்து ஆத்துமாக்களை ஒரு 1000 ஆத்துமாக்கள் எங்களை விட்டு போயிட்டாங்க அப்படின்னு ரொம்ப துக்கப்படுறாரு. யாருடைய ஆத்மாவை, உங்களுடைய ஆத்மாவை யார் திருடினது அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கிறாரு. அடுத்ததாக சண்டதபா லிக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்நிய பாஷை பேசுறாங்க. வெறும் சண்டை தான் நடக்குது. அந்த வீடியோவை கேட்போம் வாங்க.
ஏன்னா ஆவியானவர் இருக்கார, நான் இத்தனை வருஷம் கண்டுபிடிச்சிட்டேன். ஐயோ, 2 வருஷத்து குழந்தைய விட மெதுவானவருங்க அவர். கொஞ்சம் அவன் இப்படி பண்ணா இல்லைனாலே அவர் உடனே சோர்ந்துருவார். ஹோலி ஸ்பிரிட்டை துக்கப்படுத்திட்டு யாராவது சபையை கட்ட முடியுமா? ஊழியத்தை கட்ட முடியுமா? இல்லை உங்க உடம்பு தான் நல்லா இருக்குமா? 1000 பேர் சபையை விட்டு போனாங்க, பரவாயில்ல, போனால் போகட்டும் போடா. அவன் போனான்ல போனான்ல போனா இல்ல, என் ஆத்மாவை திருடினாங்க. உங்க ஆத்மாவை யார் திருடுறது? தயவுசெய்து கவனிங்க. இத்தனை வருஷம் நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஹோலி ஸ்பிரிட்டை துக்கப்படுத்திட்டு ஊழியம் பண்றதெல்லாம் டிஜிஎஸ் ஐயா சொல்லுவார், ஊழியம் பண்றீங்களா அட்டூழியம் பண்றீங்களான்னு கேட்பார். முடியாதுங்க, அது முடியாது, முடியாது. யாரையாவது துக்கப்படுத்திட்டு, இல்லை வாயில கண்டபடி யாரையாவது பேசிட்டு, அதுக்கு பிறகு சண்டரபா லக்கடடா டான் சண்டடபா சண்டடபா சண்டை தான்.
பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தினால் அவர் ரொம்ப சோர்ந்து போயிடுவாரு. நம்ம அவரை துக்கப்படுத்திட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாது, ஒரு ஆலயத்தை நடத்த முடியாது, நம் ஆரோக்கியத்தோட இருக்கவும் முடியாது. இப்படி பல விஷயங்களால அவர் சோர்ந்து போறாரு. நாம் அவரை துக்கப்படுத்தக்கூடாது அப்படின்னு ezekiah francis சொல்றார். இங்கே புதிய கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிருக்காரு பாருங்க ezekiah francis. அதாவது ஆவியானவர் சோர்ந்து போறாராம். அது எப்படி பார்த்தாரு என்ன தெரியல அவருக்கு. அவருடைய சோர்ந்து போன முகத்தை ezekiah பிரான்சிஸுக்கு காட்டினாரா அந்த ஆவியானவர். இங்க ஒரு கற்பனையில பேசிக்கின்னு இருக்காங்க. அதெல்லாம் இங்கே வந்து பல பாஸ்டர்கள் அதுக்கெல்லாம் கைத்தட்டின்னு இருக்காங்க பாருங்க. இந்த ஆன்மீகம் என்பது ஒரு வெற்று வேலையை நோக்கி கொண்டு போகிறது. இது இயேசு கிறிஸ்துவை வச்சு ஒரு காமெடி தான் இங்க போயினுக்குது. அவர் ஒரு காமெடி பீஸ் ஆக்கிட்டாங்க. யார? இயேசு கிறிஸ்து. இங்க பரிசுத்த ஆவியானவர் துக்கப்படுத்தினால் அப்படின்றாரு.
பரிசுத்தாவியானவரை யார் பார்த்தது, நாம் எந்த உணர்ச்சிகளால் அவரை உணர்ந்தோம் அப்படின்னு இவர் தெளிவுபடுத்த மாட்டார். அதுவும் இல்லாத நாம வந்து இன்னைக்கு குடும்ப சூழ்நிலையில வாழ்ந்துங்கிறோம். நம்முடைய குடும்பத்துல கணவன் மனைவி பிள்ளைகள் உற்றார் உறவினர் எல்லோரும் இருக்கிறோம். இங்க ஒருவர் ஒருவரை துக்கப்படுத்தக்கூடாது. துக்கப்படுத்தாத இருக்கிறதுக்கு என்ன வழி, அதெல்லாம் இவர் சொல்ல மாட்டார். பரிசுத்தாவியானவரை துக்கப்படுத்தினால் அவர் சோர்ந்துருவாராம். இங்க சக மனிதர் நம்முடைய குடும்பத்தில் ஒருத்தரை துக்கப்படுத்தினால் அவர்களுடைய மனம் என்னவாக மாறும், அவர்கள் சோர்ந்து விடுவார்கள் என்று மனிதர்களுடைய சோர்வை இவர் கணக்கு போட்டு பார்ப்பதில்லை. பரிசுத்தாவியானவர் சோர்ந்து போறாரா, அதனால இவர் ரொம்ப கவலை அடைஞ்சிருக்காரு. அது ஒரு பெரிய கண்டுபிடிப்பா கண்டுபிடிச்சிட்டாரு இந்த ezekiah francis. அந்த ezekiah francis சொல்றதை கேட்டு இவங்கெல்லாம் கை தட்டி அது உண்மைன்னு ஒத்துக்கிற ஒரு பொழுதுபோக்கு வேலையாக தான் இங்கே போயினுக்குது. ஏன்னா ezekiah francis பல ஆயிரம் சபையில கட்டியிருக்காரு. பல காலமா பல வருடங்களா அவர் ஊழியம் செஞ்சுங்கிறாரு. அவர் பெரிய பாஸ்டர், ரெவரண்ட். அதனால அவர் சொன்னா சரிதான் இருக்கும் அப்படின்னு இந்த வளரும் பாஸ்டர்கள் நினைச்சிட்டு கை தட்டு சிரிக்கிறது, அவருடைய அந்த கருத்தை ஏற்றுக்கொள்வது. இப்படி ஒரு வெற்றி வேலையை நோக்கித்தான் இந்த கிறிஸ்தவம் போய்கொண்டிருக்குது. அதுல ஒரு ரொம்ப தலை சிறந்தவர் இந்த ezekiah francis. ஆரோக்கியமா இருக்க முடியுமா? அவரை பரிசுத்தாவியானவர் நம்ம விரோதிச்சுக்கின்னு அவரை துக்கப்படுத்திட்டு இவர் பேசிட்டு பேசிட்டு வாய அப்படின்றாரு. இவர் ஏன் அப்படி பண்றாரு? ஆரோக்கியம் அப்ப இவருக்கு இல்லை, இவரும் துக்கப்படுத்திருக்காரு. அப்போ ஒரு பலவீனத்துல இருக்கிறார். பலமுள்ளவரா இந்த ezekiah francis இல்லை. ஏன் அந்த பலவீனம் வருது? அவருக்கு என்ன வயசு இருக்கும்? அந்த வெள்ளை முடி இன்னும் அவருக்கு வரல, கருப்பு இருக்குது. ஏன் இப்படி தன்னுடைய முதிர் வயதை மறைக்க தன்னுடைய வெள்ளை முடியை கருப்பாக்கி கொண்டு திரிகிறார் இந்த ezekiah francis. அதனால் இவருக்கு ஆரோக்கியம் கைகூடி வரவில்லை. இது பரிசுத்தாவியானவர் துக்கப்படுத்தினா தான் நமக்கு வியாதி வரும், நமக்கு ஆரோக்கியம் கிடைக்காது அப்படின்னு பேசுறாரு. இவரை ezekiah francis அவரையே அவர் துக்கப்படுத்திக் கொள்கிறார். அவருடைய ஆரோக்கிய கேட்டுக்கு அவரே வழிவகுத்து கொண்டு இருக்கிறார் நண்பர்களே. அடுத்ததான் என்ன சொல்றாரு, 1000 பேரை சர்ச்சை விட்டு போயிட்டாங்க. அதுக்குள்ள ஒரு ஜோக் அடிக்கிறார். அப்போ உங்க ஆத்மாவை யாரு திருடிட்டு போனது, ஏமாத்திட்டு போனது, உங்க ஆத்மா நல்லதானே அப்படின்னு சொல்ற. அதுக்கும் சிரிக்கிறாங்க மக்கள். இங்கே ஒரு ஆத்மா நம்முடைய சக உடன்பிறப்புகள் உடைய மனது எப்படி துக்கப்படுத்தாத வைத்துக் கொள்வது அதை பார்க்கறது கிடையாது. இவன் போயிட்டான், அவன் போயிட்டான், ஆத்து சபையிலேருந்து விசுவாசிங்க போயிட்டாங்க, இப்படியே நம்ம வீடு சமாதானமா இருக்குதா, சந்தோஷமா இருக்குதா, எல்லாம் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைந்திருக்குதா நம்முடைய வீடு, நம்முடைய வாழ்க்கை, அதெல்லாம் அதை பற்றியெல்லாம் இவங்க சோதித்து பார்க்கறது கிடையாது. நம்முடைய வாழ்க்கை வளமாகறதுக்கு இந்த வசனங்கள் என்ன சொல்லுது, பரிசுத்த ஆவியானவர் என்ன என்றால் என்ன, அது நமக்கு பயனுள்ள ஒரு அர்த்தம் என்ற எது தருது, அப்படிலாம் இவங்க சிந்திக்க மாட்டாங்க. அந்த பரிசுத்த ஆவி என்பது ஒரு நல்ல சிந்தனை, வேற ஒன்றும் கிடையாதுங்க. நல்ல சிந்தனையும் செயலும், அந்த சிந்தனையும் செயலும் நம்ம சிறப்பாக கொண்டு வந்தோம்னா நம்முடைய வாழ்க்கை நல்லா தான் இருக்கும். நம்முடைய வாழ்க்கையை பற்றி இந்த வசனத்திலிருந்து இவங்க முக்கியத்துவப்படுத்துறது அதை செய்ய மாட்டாங்க. இந்த வாழ்க்கைக்கோ வசனத்துக்கோ ஒற்றுமை இல்லை, அது வசனங்கள் வாழ்க்கையை சொல்லலை அப்படின்னு இவங்க நினச்சிக்கின்னு வசனத்துக்கு வசனத்துமே விளக்கம் கொடுத்துக்கின்னு இயேசு கிறிஸ்தையே ஆராய்ச்சி பண்ணிக்கின்னு அவர் துக்கமாக இருக்காரு, இயேசு கிறிஸ்து அழுகிறாரு, இயேசு கிறிஸ்து சாப்பிட மாட்டாரு, இயேசு கிறிஸ்து தூங்க மாட்டாரு அப்படின்னு அவருடைய குழந்தை தன்மையிலேயே பார்க்குறாங்க. இயேசு கிறிஸ்துடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, அது நமக்கு உணர்த்தும் பாடம் என்ன, அதெல்லாம் இவங்க ஆராய்ச்சி பண்ண மாட்டாங்க. இயேசு கிறிஸ்துவே இவங்க 24 மணி நேரமாக ஆராய்ச்சி பண்ணிக்கின்னு யோசிச்சுக்கின்னு இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையை கோட்டை விட்டு கொண்டு இருக்கிற நண்பர்களே. அதுக்கப்புறம் டிஜிஐ சொல்றாரா, DGS Dhinakaran அவர் என்ன சொல்றாரா, நீங்க ஊழியம் செய்றீங்களா அட்டுழியம் செய்றீங்களா? அவர் நல்லா தான் கேட்டுக்கிறார். ஏன்னா அவர் செய்ததே அட்டுழியம் தான். ஒரு பேர் சொல்லி கூப்பிட்டு இவனை குணப்படுத்துற அவனை குணப்படுத்துன்னு சொல்லிட்டு மக்களை பயமுறுத்தி ஏமாற்றி மயக்கி பணத்தை அள்ளி சேர்த்துட்டு போயிட்டாரு. இன்னைக்கு அவருடைய தலைமுறைகள் ஒரு அசைவம் இல்லாத, ஒரு டென்ஷன் இல்லாத இன்னைக்கு அவருடைய குடும்பத்தினரும் அவருடைய வம்சாவளியினரும் நல்ல சந்தோஷமா சமாதானமா இருக்கிறாங்க. ஆனால் அவர்களுக்கு காணிக்கை கொடுத்த நம்முடைய நிலைமை என்ன? அந்த அளவுக்கு நம்ம வளர்ந்துருக்கிறோமா பொருளாதாரத்தில்? அப்படி நம்ம யோசிக்க வேண்டிய காலகட்டம் இது. இன்னைக்கு டிஜிஎஸ் தினகரனுக்கு காணிக்கை கொடுத்தவங்க கதி ஒரு வாழ்வாதாரமே இல்லாத நிற்கிறாங்க இன்னைக்கு. இப்படி ஒரு வெற்று விளக்கத்தை தான் இந்த வேதத்திலிருந்து கொடுத்து இருக்காங்க. மனிதனுக்கு பயன்படாத ஒரு விளக்கத்தை, மனித வாழ்வியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு விளக்கத்தை தான் இந்த வேதத்திலிருந்து கொடுத்துன்னு இருக்காங்க, பைபிள்ல இருந்து. இதெல்லாம் நம்ம கொஞ்சம் உஷாராகணும். நம்முடைய வாழ்க்கையை வழிவிலக செய்யும் இந்த பைபிள் விளக்கங்களை இருந்து நம்ம கொஞ்சம் உஷாராகணும். இவர்கள் இந்த பைபிள் விளக்கங்களால், இவங்க சொல்ல பைபிள் விளக்கங்களால் நமக்கு ஏதாவது பயன் இருக்குதா? நாம் கடன் இல்லாத வாழ முடியுமா? நாம் வியாதி இல்லாத வாழ முடியுமா? நாம் கௌரவமாக வாழ முடியுமா? அப்படி என்பதெல்லாம் நாம் அலசி ஆராய்ந்து நாம் அதன்படி நடக்க வேண்டும். வேதத்தின்படி நடக்க வேண்டும். வேதத்தை தனிப்பட்ட நபர் நீங்கள் அதை ஆராய வேண்டும்.
இப்போ நான் வந்து எந்த சர்ச்சுக்கும் போய் எல்லா சர்ச்சுக்கும் போயிட்டு நான் உட்கார்ந்து புத்தகம் கேட்கல, பல புத்தகங்களை கேட்கல. என்னுடைய வாழ்க்கையை நான் ஆராய்ச்சி செய்த நண்பர்களே, மற்றவருடைய வாழ்க்கை அல்ல, என்னுடைய ஆராய்ச்சி, சக மனிதர்களுடைய ஆராய்ச்சி வாழ்க்கையை நான் ஆராய்ச்சி செய்தேன். அதனால தான் இவ்வளோ கொஞ்சம் உஷாராயிட்டு தப்பிச்சுட்டு என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்ந்துங்கிறேன். இந்த உலக வாழ்க்கையை சரியாக வாழ்ந்து விட்டு போங்க அப்படின்னு பைபிள் சொல்லுது. உங்களோட கடமையை, மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை, கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமையை, பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமையை, பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமையை நாம் செவனே செய்து திருப்திகரமாக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து அன்பிலும் ஆசீர்வாதத்திலும் ஆரோக்கியத்திலும் சிறந்து விளங்க வேண்டும் என்பது இறை நோக்கம். அதற்காகவே இயேசு கிறிஸ்து வந்தார், பாடுபட்டார், உயிர்த்தெழுந்தார். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.